எண்களும் தொடர்வரிசைகளும்ல பயிற்சி 2.6ல் ஒன்பதாவது சம் பார்க்க போகிறோம். ஒருவர் தான் பெற்ற 65,000 கடனை திருப்பி செலுத்த முதல் மாதம் 400 செலுத்துகிறார். அதன் பிறகு ஒவ்வொரு மாதமும் முந்தைய மாதம் செலுத்தியதை விட 300 கூடுதலாக செலுத்துகிறார். அவர் இந்த கடனை அடைக்க எவ்வளவு காலம் தேவைப்படும்? சரியா? இதுதான் வந்து கொஸ்டின். 65,000 ரூபா கடன் வாங்கி முதல் மாதம் 400 ரூவா செலுத்துறாரு, ரெண்டாவது மாதம் 300 ரூவா கூட செலுத்துறாரு. அப்போ 400 ப்ளஸ் 300 700. அடுத்த மாதம் 300 ரூவா கூட செலுத்துறாரு, இப்போ 1000 ரூபா. அதுக்கடுத்த மாதம் 300 ரூபா கூட செலுத்துறாரு, 1300. இப்படியே 300 300 கூட செலுத்திக்கிட்டே வர்றாரு. அப்போ 65,000 ரூபா கடனை எத்தனை மாதத்தில் அவர் அடைப்பார் அப்படின்றதான் கொஸ்டின். ஓகேவா? ஒன்பதாவது கொஸ்டின், கடனை திருப்பி செலுத்தும் தவணைகள். முதல் மாதம் 400, அடுத்து 300 கூட செலுத்துறதுனால 700, 700லேருந்து 300 கூட செலுத்துறாரு 1000, அண்ட் ஸோ ஆன். இப்படி 300 300 கூட்டிகிட்டே போகும். அப்போ 65,000 ரூபாய் மொத்த கடன் தொகை. இப்போ இது ஒரு தொடர் வரிசை மாதிரி அமைஞ்சிருச்சு. ஏ ஈக்குவல் டு 400, டி ஈக்குவல் டு 700ல் 400 போச்சுன்னா 300, 1000த்தில் 700 போச்சுன்னா 300. அப்போ டி பொது வித்தியாசம் 300. எஸ்என் ஈக்குவல் டு 65,000. அப்போ என் வந்து எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஏன்னா இந்த 65,000த்தை எத்தனை மாத தவணையில் செலுத்துறாரு, இதுதான் வந்து question. So SN equal to n by 2 into 2a plus n minus 1 into d. So அப்போ என் பை 2 இன்ட்டு 2 இன்ட்டு ஏ வந்து எவ்வளவு 400 plus n minus 1 into d வந்து எவ்வளவு 300 is equal to 65,000. என் இந்த பை 2 வந்து ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு வந்து போச்சுன்னா பெருக்கல் ஆயிரும். ஸோ இந்த 65,000த்தோட ரெண்டை பெருக்கணும்னா 65 ரெண்டா 130, 1,30,000. ஸோ 2 இன்ட்டு 400, ஏக்கு பதிலாக 400 போடுறோம், இரநாங்கா 8, 800 ப்ளஸ் என் மைனஸ் 1, n minus 1 into d வந்து 30. ஸோ இந்த 300, சாரி டி வந்து 300, இந்த 300 உள்ளே கொண்டு போய் பெருக்கிறோம். 300 இன்ட்டு என் 300 என் மைனஸ் 1 இன்ட்டு 300 300 is equal to 1,30,000. So n into 800லேருந்து 300 கழிச்சோம்னா 500 ப்ளஸ் 300 என்னு. இப்போ இந்த எண்ணை வந்து என்ன செய்யணும்? உள்ளே கொண்டு போய் பெருக்கணும். இந்த வெளியில் இருக்க எண்ணை வந்து உள்ளே கொண்டு போய் பெருக்கிறோம். என் இன்ட்டு 500 500 என் ப்ளஸ் 300 என் இன்ட்டு என்னு 300 n square is equal to 1,30,000. இந்த 1,30,000-த்தை ஈக்குவல் டுக்கு இங்கிட்டு கொண்டு வந்தோம்னா மைனஸ் ஆயிரும். ஸோ 300 என் ஸ்கொயர் ப்ளஸ் 500 என் மைனஸ் 1,30,000 ஈக்குவல் டு 0. இப்போ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுறோம்? 100ஆல் வகுக்கிறோம், டிவைடட் பை 100. ஸோ 100ஆல் வகுத்தோம்னா இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். அப்போ 3 என் ஸ்கொயர் ப்ளஸ் இந்த 500ஐயும் 100ஆல் வகுத்தோம்னா 5 என். இப்போ 1,30,000-த்தை 100ஆல் வகுத்தோம்னா இந்த கடைசி ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும், 1300 is equal to 0. இப்போ இந்த முதல் இதையும் என் ஸ்கொயர்டுக்கு கெழு இருக்கான்னு பார்க்கணும். இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா இதையும் ஏயையும் சியையும் என்ன செய்யணும்? ஏ வந்து 3, பி வந்து 5, சி வந்து 1300, மைனஸ் 1300. ஏயையும் சியையும் பெருக்கணும். அதான் இங்கே எழுதியிருக்கேன். 3 இன்ட்டு மைனஸ் 1300 பெருக்கணும்னா மைனஸ் 3900. பெருக்குனா மைனஸ் 3900 வரணும், கூட்டுனா 5 வரணும். அப்போ அந்த ரெண்டு நம்பர் என்னென்னா 60 65. 65 ஆறால் பெருக்குங்க. 65 ஆறால் பெருக்குனா 5000 30க்கு 0, மீதம் 3, 6 6 36 3 39. சரியா? இந்த ஒரு ஜீரோ சேர்த்துட்டேன்னா 3900 வந்துருச்சா? இப்போ ப்ளஸ் 5, அப்போ சின்ன நம்பருக்கு தான் மைனஸ் போடணும். 65லேருந்து 60 கழிங்க, 5 வந்துச்சா? ஸோ அப்போ பெருக்குனா மைனஸ் 3900, கூட்டுனா ப்ளஸ் 5 வந்துச்சா? ஸோ இந்த ரெண்டு எண் இதுதான். இப்போ இந்த 5 எண் இருக்கு இல்லையா, இந்த 5 எண்ணை எப்படி எழுதுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3 என் ஸ்கொயர்டாக அப்படியே எழுதியாச்சு. ப்ளஸ் இந்த 5 எண்ணை மைனஸ் 60 என் ப்ளஸ் 65 என் அப்படின்னு பிரித்து எழுதுகிறோம். இங்கே கொடுத்துருக்க அந்த பிரிச்சிருக்கோம்ல, அந்த 5 எண்ணை மட்டும் இப்படி பிரித்து எழுதுகிறோம். மைனஸ் 60 என் ப்ளஸ் 65 என் மைனஸ் 1300 ஈக்குவல் டு 0. இப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 60 என், 3 என் ஸ்கொயர் மைனஸ் 60 என் ப்ளஸ் 65 என் மைனஸ் 1300 ஈக்குவல் டு 0. இந்த 3 என் 60 எண்லேருந்து 3 எண்ணை நான் பொதுவாக வெளியெடுக்கிறேன். எதை பொதுவாக வெளியெடுக்கிறோமோ அதாலேயே வகுத்தோம்னா உள்ளே என்ன வரணும் அப்படின்றது தெரிஞ்சிடும். 3 என் ஸ்கொயர்டை 3 என் எடுத்தோம்னா 3 3 கேன்சல் ஆயிரும், எண்ணுக்கு எண்ணு கேன்சல் ஆகி மீதி எண் மட்டும் இருக்குமா? அப்போ 3 என் வெளியில் வந்துருச்சு, உள்ளே வந்து என்ன வந்துடும்? எண்ணு. 3 இன்ட்டு என் பெருக்குங்க, 3 என் ஸ்கொயர் வந்துருச்சா? அடுத்தது 60 என் பை 3 எண்ணு, எண்ணு எண்ணு கேன்சல் ஆயிடுது. ஓர் 3 3 20, 20 3 60. ஸோ என் மைனஸ் 20. ஓகேவா? ஸோ இங்கே என் மைனஸ் 20னா கண்ணை மூடிக்கிட்டு இங்கே என் மைனஸ் 20 போட்டலாம். இப்போ இங்கே வருவோம். 65 என் மைனஸ் 1300. இங்கே என் இருக்குது, இங்கே 65 என் வரணும்னா கண்ணை மூடிக்கிட்டு ப்ளஸ் 65 போட்டுடலாம். ஸோ அப்போ இது இப்போ இதை பெருக்கி பாருங்கள். 65 இன்ட்டு என்னு 65 என், 65ஐயும் ரெண்டையும் பெருக்குங்க 130, இங்கே ஒரு 0 இருக்குது. ஸோ மைனஸ் 1300 ஈக்குவல் டு 0.
இங்கே ஒரு என் மைனஸ் 20, இங்கே ஒரு என் மைனஸ் 20. அப்போ ஒரு என் மைனஸ் 20. இந்த 3 என் ப்ளஸ் 65, இந்த 3 என் ப்ளஸ் 65 அதை வந்து தனியாக எடுத்துக்கணும். ஸோ அப்போ 3 n plus 65 into n minus 20 equal to 0. ஓகேவா? ஸோ அப்போ 3 n plus 65 equal to 0, 3 n equal to plus 65 equal to அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் 65, என் ஈக்குவல் டு பெருக்கலாக இருக்க 3 ஈக்குவல் டு இங்கிட்டு வந்துச்சுன்னா வகுத்தலாயிரும். என் ஈக்குவல் டு மைனஸ் 65 by 3, n minus 20 equal to 0. இப்போ n is equal to plus 20. இப்போ இங்கே வந்து என் வந்து இங்கே மைனஸாக இருக்குது, அதே நேரத்தில் பின்னமாகவும் இருக்குது. இங்கே என் வந்து மிக எண்ணாக இருக்குது. எப்போவுமே அந்த மாதம் வந்து மைனஸில் வராது. ஸோ அப்போ வந்து என் ஈக்குவல் டு 20 தான் எடுத்துக்கிறோம். இதுதான் ஆன்சர். ஸோ ரூபாய் 65,000 கடனை திருப்பி செலுத்த ஆகும் காலம் 20 மாதங்கள். ஓகேவா? இதுதான் வந்து ஆன்சர். Thank you students.